வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம அன்றாடம் வந்து பார்த்தோம்னா எளிமையாக ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து நம்ம எடுத்து அதை சாறு பிழிந்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மைதான் மக்களே. ஏன்னா சிட்ரஸ் பழங்களில் ஒன்றான எலுமிச்சம் பழம் அதனுடைய சுவைக்காகவும் அற்புத மருத்துவ நன்மைகளுக்காகவும் பெயர் பெற்றது. விட்டமின் சி, நார்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் தாதுக்கள் எலுமிச்சம் பழத்தில் அதிக அளவில் இருக்குது. இது நம்மளுடைய உடலுக்கு உடனடியாக எனர்ஜியையும் ஊட்டச்சத்தையும், அதாவது ஆற்றலையும் ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியம்? எலுமிச்சம் பழ ஜூஸில் இருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொலஸ்ட்ரால் மற்றும் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ். புளிப்பு சுவை நிறைந்த எலுமிச்சம் பழம் நம்ம இதயத்தினுடைய ஆரோக்கியத்தினுடைய அரணாக இருக்குது. நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள் மற்றும் ரத்த அழுத்தத்தினுடைய அளவை குறைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுல எலுமிச்சை ஜூஸ் முக்கிய பங்காற்றுது. ஸோ எலுமிச்சையில் இருக்கக்கூடிய சிட்ரிக் அமிலம் இதயம் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுமே குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உடல் உள்ளுறுப்புகளுக்கு ரத்தத்தை வந்து பாய்ச்சும். அதே போல் நம்மளுடைய இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை நமக்கு இதயத்தை நம்ம எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நீக்கிடும். ஸோ இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவுகள் இல்லாததால் ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதனால் அவங்களுக்கு வந்து மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாது. அப்போ பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் பிரச்சனை எதுவுமே நமக்கு இல்லைன்னா இதயம் நமக்கு ஆரோக்கியமாக தான் இருக்கும். ஸோ பிபி கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை பன்மடங்கு பலம் பெற வைக்கிறதுக்கு இதய துடிப்பை சீராக வைத்துக் கொள்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை முறையான அளவில் பராமரித்துக் கொள்வதற்கு, அதாவது அதிகப்படியாக உடல் எடை இருக்குன்னா அதை குறைத்துக் கொள்வது, கரெக்டான லெவலில் பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடல் எடையை நீங்கள் குறைக்க வேண்டும் என்று விரும்புகிறீங்க அப்படின்னா அதற்கு சிறந்த ஒரு உணவாக, ஸோ ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி எலுமிச்சை ஜூஸ் வந்து உங்களுக்கு விளங்கும். இதனுடைய மெட்டபாலிசத்தை மேம்படுத்தக்கூடிய பண்புகள் காரணமாக உடல் எடையை வந்து இது கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் உணவுகளில் எலுமிச்சையை வந்து நீங்கள் சேர்க்கும் போது வயிறு நிறைந்த ஒரு திருப்தி கிடைக்கும். இதனால் அதிகமான உணவுகள் சாப்பிடுவது தடுக்கப்பட்டு உடல் எடை ஏறாமல் பார்த்து கொள்ள முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இதுதான் ப்ராசஸ். ஏன்னா உடல் எடையை குறைக்கணும்னாலே அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் விட்டுட்டு குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளுடைய உடல் எடையை குறைக்க முடியும். நீங்கள் எலுமிச்சை ஜூஸ்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக உணவுகள் சாப்பிட்டாலே போதுமானது தான். ஸோ இந்த எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து ஏற்கனவே இருக்கக்கூடிய உங்களுடைய உடலில் தேவையில்லாமல் படிந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்ஸ், அந்த கொழுப்புகளை உங்களுக்கு வந்து ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ இந்த தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு கரைக்கப்பட்டு விடும். கரெக்டான உடல் அமைப்பு வந்து நீங்கள் பெறுவீங்க. அதாவது தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள்லாம் உங்களுக்கு எரிக்கப்பட்டு ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை உங்களால் குறைக்க முடியும்.
உடல் எடையை தொடர்ந்து முறையான அளவில் பராமரிக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். தினமும் நீங்கள் லெமன் ஜூஸ் குடிச்சிங்கன்னா சிறுநீரக கற்கள் அப்படின்றது பேச்சுக்கே இடம் கிடையாது. லெமன் ஜூஸ் என்ன பண்ண முடியும்னா நம்முடைய சிறுநீர் அளவு மற்றும் பிஹெச்சை வந்து அதிகமாகி கற்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பை வந்து குறைக்கும். லெமன் ஜூஸ் வெறும் சுவை மிகுந்த பானம் மட்டும் கிடையாது, அது சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடிய ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த கழிவு நீக்க மண்டல வேலை வந்து கரெக்டான லெவலில் நடக்க ஆரம்பிக்கும். எந்த விதமான சிறுநீரகம் சார்ந்த தொற்றும் ஏற்படாது, பிஹெச் ப்ராப்ளமும் எதுவும் உங்களுக்கு வராது. ஸோ இப்போ ஒருவேளை சிறுநீரகம் சார்ந்த அந்த கழிவு நீக்க மண்டல வேலை உங்களுக்கு முறையான வேலை செய்யலைன்னா நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும்போது கரெக்டான லெவலில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சிறுநீரக கற்கள் உருவாக தடுக்கப்படும். உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களுமே நீங்கள் கரைத்து வெளியேற்றிக் கொள்ளலாம். உடலில் வந்து கழிவுகள் அதிகமாக தேங்காமல் அந்த சிறுநீரை மூலமாக நமக்கு கழிவுகள் வெளியேற்றப்படுவதற்கு பிஹெச்சோடைய லெவல்லாம் கரெக்டான லெவலில் பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த கழிவு நீக்க மண்டல வேலை சிறப்பாக நடைபெறும், சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா. அதே போல் இரும்பு சத்து உறிஞ்சப்படுவதை அதிகப்படுத்தி அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் தான் ஹெல்ப் பண்ணும். ரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்பட்டவர்களுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எலுமிச்சை ஜூஸில் வந்து சிட்ரிக் அமிலம் இருக்குது, தாவர ஆதாரங்கள் இருக்கக்கூடிய இரும்பு சத்து கிடைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து ரத்த சம்பந்தமான பொதுவான கோளாறுகளை குணப்படுத்திடும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை உங்களுக்கு வந்து அழித்துரும், ரத்த ஓட்டத்தை உங்களுக்கு வந்து மேம்படுத்தும், ரத்தம் சுத்திகரிக்கப்படும். குறிப்பாக உங்களுடைய அந்த ரத்தத்தில் ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சிச்சு அப்படின்னா அதை கரெக்டான லெவலில் கொண்டு வந்து இரும்புச்சத்து பற்றாக்குறையை நீக்கி ரெட் பிளட் செல்ஸை கொண்டு வந்து ரெட் பிளட் செல்ஸில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி உங்களுடைய உடலை வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக வைக்கும். ஏன்னா ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகளுக்கு எல்லா பாகங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து ரத்தத்தின் மூலமாக சப்ளை பண்ணுது. ஸோ அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை குறையாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணுறதால உங்களுக்கு அந்த மயக்கம், உடல் வலி, தலை சோர்வு, உடல் சோர்வாக இருக்கிறது, குமட்டல் வாந்தி ஏற்படுவது, எந்த ஒரு வேலையிலுமே கவனமின்மையாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் இரும்புச்சத்து பற்றாக்குறையை நீக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை சரி பண்ணக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். செரிமானத்திற்கு வந்து சூப்பர் ஹீரோவாக செயல்படக்கூடியது தான் எலுமிச்சை பழம். இது வந்து நமது உமிழ்நீரினையும் இரைப்பை சாற்றினையும் அதிகப்படுத்தி செரிமானத்தை ஒழுங்குபடுத்துது. இதனால மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்கப்படும். உங்களுடைய செரிமானம் ஆரோக்கியமாக இருக்க வேணும் அப்படின்னா எலுமிச்சையை நீங்கள் அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த உயர்தர கிருமி நாசினி குடல்கள் இருக்கக்கூடிய அந்த நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பூச்சிக்கள், கழிவுகள் இதெல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து வெளியேற்றிடும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதில் நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கிறதால செரிமானத்திற்கு உதவி புரியும். நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ அந்த எலுமிச்சை ஜூஸை ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை நீங்கள் பிழிந்து எடுத்துக்கொள்ளும் போது உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு வந்து குடல்களில் தேங்காமல் வெளியேற்றப்பட்டுவிடும். அப்போ உங்களுக்கு அந்த வயிறும் ஆரோக்கியமாக இருக்கும், குடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே அந்த கரெக்டான லெவலில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். செரிமான மண்டலம் வலு பெறுவதற்கெல்லாம் இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, அஜீரணம் தொடர்பான அந்த அசிடிட்டி பிரச்சனை, நெஞ்சு எரிச்சல், இது மாதிரி எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொற்றுகள் மற்றும் வீக்கத்திற்கு எதிராக போராடக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். இன்று உலகம் முழுவதும் தொற்று நோய்கள் வந்து அதிகரித்து கொண்டு வரக்கூடிய நிலையில் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம வலுவாக வைத்திருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள், அதாவது அலர்ஜிக்கு எதிரான பண்புகள், பூஞ்சை தொற்றுகள் எல்லாமே நமக்கு வந்து வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வந்து கொடுக்கும். ஸோ அந்த விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எலுமிச்சை ஜூஸில் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இதனால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்படும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், வீக்கம், பூஞ்சை தொற்றுகள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. அதுக்கு அந்த இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் வாழணும் அப்படின்னா எலுமிச்சை ஜூஸ் தொடர்ந்து எடுத்துக்கொள்வது தான் ஒரு வழி. ஸோ எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் அந்த இம்யூன் சிஸ்டத்தை, ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே வலுப்படுத்தி நம்ம நலமாக இருக்கலாம். தொண்டை வலி சரியாகுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸில் நீங்கள் வந்து வாய் கொப்பளிப்பதன் மூலமாக அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த தொண்டை வலிக்கு காரணமாக இருக்கக்கூடிய நுண்ணுயிர் தொற்றுகள் வந்து உங்களுக்கு உயர்தர கிருமி நாசினியான எலுமிச்சை ஜூஸ் எல்லாம் உங்களுக்கு நீக்கப்பட்டுவிடும். இதனால் தொண்டை வலி, தொண்டை கோளாறுகளுக்கு தீர்வு காணுவீங்க. இப்போ நமக்கு தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள் ஏற்படுதுன்னா அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நமக்கு தொண்டையில் இருக்கிறது தான் காரணம். ஸோ அதை நீக்கிக்கிறதுக்காக தான் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிறோம். எலுமிச்சை ஜூஸில் நீங்கள் தொண்டையில் வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் விழுங்கி குடிச்சிட்டிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து க்யூர் ஆகிடும். ஒட்டுமொத்தமாக தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள் உங்களுக்கு எதுவுமே வந்து ஏற்படாது. மூட்டு வலி குணமாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ தினமும் நீங்கள் எலுமிச்சை ஜூஸில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யூரிக் அமிலம் வந்து மூட்டுகளில் சேர்ந்து விடும்போது அது கடுமையான மூட்டு வலி, பல்வேறு விதமான முடக்குவாதம் போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நமக்கு ஏற்படுத்தும். இப்போ நம்ம எலும்பு ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அந்த யூரிக் அமிலத்தினுடைய அளவு வந்து அங்கே குறைக்கப்பட்டு மூட்டு வலி பிரச்சனைகள் வந்து உடனடியான நிவாரணம் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வயதானவர்கள்லாம் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஜூஸ் ஆக்கி எடுத்துக்கொண்டு வரும்போது கடுமையான மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து நிவாரணம் பெறலாம். மூட்டு வலி, முடக்குவாதம், ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் பன்மடங்கு அவங்க உடலமைப்பு பலமாக இருக்கும். ஸோ இந்த நன்மைகள்லாம் நீங்கள் தொடர்ந்து பெறணும் அப்படின்னா எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து அதை ஒரே ஒரு நாளைக்கு, அதாவது தொடர்ந்து நீங்கள் ஜூஸாக எடுத்துகிட்டு இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும்போதும் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலுமே உடல் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும், பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.